அரிசி மாவு வத்தல், இது பச்சை அரிசி மாவு வத்தல் செய்து வச்சுருக்காங்க. நாங்கள் செய்யலைங்க, வந்து ஊர்லேருந்து வந்திருக்கு. அது ரொம்ப நாளாக போடாமலே வச்சுருந்தோம். சரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம் சாப்பிட்லான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசி மாவில் செஞ்ச வத்தல் இது. நல்லா அந்த வத்தல் வந்து அரிசி வந்து பச்சரிசி க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணிட்டு அது நல்லா அரிசி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா க்ளீனாக வந்து தண்ணி ஊற்றி க்ளீனாக வேக வச்சுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஓமம், கொஞ்சம் ஜீரகம், தேவையான உப்பு போட்டு நல்லா க்ளீனாக நல்லா வேக வச்சுட்டு அப்படியே நம்ம முறுக்கு குழாயில் போட்டு க்ளீனாக அந்த ஒரு துணி போட்டு மாடி மேலே ஒரு துணி கீழே போட்டு க்ளீனாக நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸை க்ளீனாக வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா க்ளீனாக அதை காய வச்சு க்ளீனாக எடுத்துகிட்டு வத்தலாகிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வத்தலை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எப்போ எப்போ தேவை வேணுமோ அப்போல்லாம் நம்ம வந்து க்ளீனாக வந்து எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து க்ளீனாக சாப்பாட்டுக்கு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. காஞ்சோடனே அந்த வத்தலை போட்டு க்ளீனாக பொரிச்சு எடுத்துடலாம் அன்றைக்கி. ஓகேங்களா? என்னென்ன காயில் ஒரு பீஸ் போட்டிருக்கேன். எண்ணெய் காயில் இன்னும் கொஞ்சம் காயணும். ஒரு பீஸ் மட்டும் வத்தல் வந்திருக்கு. வத்தல் போடல கொஞ்சம். இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்படியே எண்ணெய் காஞ்ச உடனே நல்லா ஒரு கலக்கு கலவி வத்தலை போட்டு நல்லா ஒரு நம்ம கலக்கி கலக்கி எடுத்துகிட்டு எடுக்கிறது தான். ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. யார் வேணால் செய்யலாம். இது எல்லாம் வீட்டு சின்ன பசங்க கூட செய்யலாம். அவ்வளோதாங்க. எண்ணெய் ஊற்றி க்ளீனாக ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே அந்த வத்தலை போட்டு எடுக்க போகிறோம். இது பெரிய விஷயம் இல்லை, யார் வேணாலும் செய்யலாம். தெரியாதவங்க கூட செய்யலாம். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. சிம்பிளான வேலை தான் இது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அதே போல் எல்லா வத்தலையும் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக போட போகிறோம். அப்படியே க்ளீனாக ஒரு கலக்க கலக்க போகிறோம். நல்லா எல்லா பக்கம் க்ளீனாக பொரியணும் இல்லைங்களா? கரெக்டாக அவ்வளோதாங்க. நல்லா கலக்கி விட்டு அப்படியே க்ளீனாக எடுத்துகிட்டு போகிறோம். எல்லாருமே பொரிச்சு எடுக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சாதாரணமான வேலை தான். அதே போல் எல்லாத்தையும் க்ளீனாக போட்டுடலாங்க. அது திருப்பி போட்டுங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். திருப்பி போட்டிங்கன்னா அது க்ளீனாக வெந்துடும். திருப்பி போட்டிங்கன்னா எல்லா பக்கம் கரெக்டாக வெந்துடும். அது எல்லா பக்கம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க. அதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். வீட்டில் தயிர் சோத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ அப்படி என்ன சாப்பிடும்போது வீட்டில் எதுவும் கரைச்சிக்கிறது இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் அப்படியே சும்மா கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணோமா, பறிச்சுமா சாப்பிட்டோம்னா சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம தேவைப்படும் போது இல்லையா பொரிச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க லாஸ்ட்டு. இவ்வளோதாங்க சோத்து வத்தல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரசத்துக்கோ தயிர் சாப்பாடுக்கோ சாப்பாடுக்கோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் போய் சாப்பிட்டுக்கலாம். இல்லை பசங்க இருந்தாலும் பசங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலே வச்சுருந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். சோத்து வத்தல் அப்பளம் வந்து அப்புறம் மொறு மொறுன்னு சூப்பராக செஞ்சிட்டோம் பாருங்கள். என்னமா சூப்பராக மொறு மொறு உடையுது பாருங்கள். இது சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படின்னு. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. வந்து ஜீரகம், ஓமம், உப்பு இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டான பதத்தில் வந்து நம்ம அரிசி நல்லா சோறு வேக வச்சுட்டு நம்ம இதுமாரி முறுக்கு போட்டு பேசிஞ்சாலும் சரி, இல்லை அரிசியும் அரைச்சின்னு வந்துட்டு நம்ம இதை க்ளீனாக இது போல் கரெக்டான முறையில் எல்லாம் கரெக்டாக போட்டு செஞ்சுட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எண்ணெயில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவல் தான் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருப்பாங்க. சவுண்டு வருதுங்களா மொறு மொறுன்னு? அப்படி மொறு மொறுன்னு சாப்பிடுறது சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அடிக்கடி தேவைப்படும் போது நம்ம கடையில் வாங்கின டைமில் போது இதுமாதிரி வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். செஞ்சு வச்சிங்கன்னா சூப்பராக செய்யலாம். மொறு மொறுன்னு சூப்பராக செய்யலாம். ஓகேங்களா? ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், சோத்து வத்தல் பொரிச்சாச்சு. இதே போல் நீங்களும் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். மொறு மொறுன்னு சூப்பராக. ஓகேங்களா?